மின்சாரத்துறை அமைச்சராக செந்தில் பாலாஜி இருந்த இரண்டு ஆண்டு காலத்தில் tamilnadu மின்சார வாரியத்திற்கு புதிய டிரான்ஸ்பார்மர்கள் வாங்கியதில் முன்னூற்று தொன்னூற்றி ஏழு கோடிக்கு ஊழல் நடைபெற்றிருக்கிறது என்று பகீர் குற்றச்சாட்டை எழுப்பியிருக்கும் அறப்போர் இயக்கம் இது தொடர்பான புகாரை லஞ்ச ஒழிப்புத்துறையில் ஆவணங்களுடன் சமர்ப்பித்தது. திமுக ஆட்சி பொறுப்பேற்ற கடந்த இரண்டு ஆண்டுகளில் மின்சார வாரியத்தின் சார்பில் சுமார் நாற்பத்தி ஐந்தாயிரம் டிரான்ஸ்பியூஷன் டிரான்ஸ்பார்மர்கள் கொள்முதல் செய்வதற்கான டெண்டர்கள் கோரப்பட்டிருக்கின்றன. அவற்றில் பெரும்பாலான டெண்டர்களில் கிட்டத்தட்ட முப்பது ஒப்பந்ததாரர்கள் ஒரு ரூபாய் கூட மாறாமல் அதே தொகைக்கு ஒப்பந்த புள்ளி கோரியிருக்கின்றனர். உதாரணமாக எண்ணூறு எண்ணிக்கையில் ஐநூறு கிலோவால்ட் ஆம்பியர் டிரான்ஸ்பார்மர் கொள்முதல் டெண்டரை எடுத்துக்கொண்டால் இந்த ஒப்பந்த புள்ளி நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திறக்கப்படும் போது இருபத்தி ஆறு ஒப்பந்ததாரர்களும் ஒரு டிரான்ஸ்பார்மரின் விலையாக துல்லியமாக பதிமூன்று லட்சத்து எழுபத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது ரூபாய்க்கு ஒப்பந்த புள்ளி சமர்ப்பித்துள்ளனர். இதை பார்த்தவுடனேயே இதில் மிகப்பெரிய கூட்டுச்சதி இருக்கிறது என்பதை உணர்ந்து உடனடியாக இந்த டெண்டர்களை ரத்து செய்திருக்க வேண்டும். ஆனால் அதற்கு மாறாக டெண்டர் ஆய்வு குழு விலையை கொஞ்சம் மட்டும் குறைத்து பதினாறு ஒப்பந்ததாரர்களுக்கு தலா ஐம்பது டிரான்ஸ்பார்மர்கள் வீதம் டெண்டரை சமமாக பிரித்து கொடுத்திருக்கின்றனர். உண்மையில் டெண்டர் போடும்போது ஒரு டிரான்ஸ்பார்மரின் டெண்டர் தொகையே ஏழு லட்சத்து எண்பத்தி ஒன்பதாயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாய்தான். இதே காலகட்டத்தில் ராஜஸ்தான் அரசாங்கமும் ஐநூறு கிலோவால்ட் ஆம்பியர் டிரான்ஸ்பார்மரை ஏழு லட்சத்து எண்பத்தி ஏழாயிரத்து முன்னூற்று பதினோரு ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறது. ஆனால் tamilnadu மின்சார வாரியமோ சந்தை மதிப்பை விட ஒவ்வொரு டிரான்ஸ்பார்மரையும் நான்கு லட்சம் ரூபாய்க்கு மேல் கூடுதல் தொகைக்கு வாங்கியிருக்கிறது. இதனால் இந்த ஒப்பந்தத்தில் மட்டும் அரசுக்கு ஏற்பட்ட இழப்பு முப்பத்தி நான்கு கோடி ரூபாய். இதேபோல பல்வேறு ஒப்பந்தங்களையும் கணக்கிட்ட போது முன்னூற்று தொன்னூற்றி ஏழு கோடி ரூபாய்க்கு ஊழல் நடைபெற்றிருப்பதை கண்டறிந்திருக்கிறோம் என அறப்போர் இயக்கம் கூறியிருந்தது. இது தொடர்பாக லஞ்ச ஒழிப்புத்துறையில் புகார் அளிக்கப்பட்டிருந்தது. அதில் முன்னூற்று தொன்னூற்றி ஏழு கோடி ரூபாய்க்கு ஊழல் நடந்ததாக குறிப்பிடப்பட்டிருந்தது. அப்போது மின்மாற்றிகள் கொள்முதலில் எந்த முறைகேடும் நடைபெறவில்லை என தமிழக மின்சார வாரியம் விளக்கம் அளித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இதனைத் தொடர்ந்து இதுகுறித்து லஞ்ச ஒழிப்புத்துறையில் அளித்த புகார் மீது வழக்கு பதிவு செய்ய உத்தரவிட வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றத்தில் அறப்போர் இயக்கம் சார்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு நீதிபதி ஏ டி ஜெகதீஷ் சந்திரா முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது இதே கோரிக்கையுடன் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் தாக்கல் செய்த பொதுநல மனு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆர் சுரேஷ்குமார் தலைமையிலான டிவிஷன் பெஞ்ச் அமர்வு விசாரணைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக பொதுநல வழக்கு மனு தாக்கல் செய்த அதிமுக நிர்வாகி சரவணன் தரப்பில் வழக்கறிஞர் வேத விகாஸ் ஆஜராகி தெரிவித்தார்.
லஞ்ச ஒழிப்புத்துறை தரப்பில் அரசு கூடுதல் குற்றவியல் வழக்கறிஞர் கே எம் டி முகிலன் ஆஜராகி மின்மாற்றிகள் கொள்முதல் முறைகேடு தொடர்பாக அறப்போர் இயக்கம் அளித்த புகாரின் அடிப்படையில் அரசின் அனுமதி பெற்று ஆரம்பகட்ட விசாரணை துவங்கப்பட்டுள்ளது என்றார். இதை பதிவு செய்த நீதிபதி மின்மாற்றிகள் கொள்முதல் முறைகேடு தொடர்பான அனைத்து வழக்குகளையும் நீதிபதி ஆர் சுரேஷ்குமார் தலைமையிலான டிவிஷன் பெஞ்ச் முன்பு பட்டியலிடும் வகையில் அறப்போர் இயக்கம் தாக்கல் செய்த மனு உள்ளிட்ட வழக்குகளை தலைமை நீதிபதிக்கு பரிந்துரைத்து உத்தரவிட்டார். இந்த நிலையில் லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிந்ததை தொடர்ந்து அமலாக்கத்துறை விரைவில் வழக்கை எடுக்கும் என டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கிறது.